அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் பி ஷிபா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய ஆலிம்களே, ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் எழுதிய முஸ்தலஹுல் ஹதீஸ் என்ற நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இதற்கு முந்திய ஐந்தாவது பாடத்தில் அல் ஃபர்க் பைனல் ஹதீஸுல் குதுசி வ ஹதீசுன் நபவி, ஹதீஸுல் குதுசிக்கும் ஹதீசுன் நபவிக்கும் இடையிலான வித்தியாசங்கள் என்ன என்பதை பற்றி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய மபாஹிஸ் ஃபி உலூமில் குர்ஆனிலும் ஷர்ஹ் நுஹ்பாவிலும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகளை உங்களுக்கு நாம் தொகுத்து அதை நாம் விளக்கியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் அல் ஃபர்கு பைனல் ஹதீஸுல் குதுசி வல் குர்ஆனில் கரீம், ஹதீஸுல் குதுசிக்கும் குர்ஆனுக்கு இடையிலுள்ள வித்தியாசம் என்ன? ஏன்னா ஹதீஸுல் குதுசியும் அல்லாஹ் சொன்னது தான், குர்ஆனும் அல்லாஹ் சொன்னது தான். அப்போ ரெண்டுக்கு இடையில என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதை பற்றிய விளக்கத்தை தான் ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிக சுருக்கமாக ஒரு சில செய்திகளை தொட்டு காட்டியிருந்தார்கள் தங்களுடைய கிதாபில். இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய அல் முத்தஃபர்ரிகாத் அப்படிங்கிற ஒரு நூலிலும், அதே போன்று இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஷர்ஹ் அல் அர்பஈன் அன் நபவி என்ற நூலிலும், சாரி இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் அல்ல, இமாம் இப்னு ஹஜர் அல் ஹைசமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஷரஹ் அல் அர்பஈன் அன் நபவி என்ற நூலிலும், அதே போன்று ஷேக் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவர்கள் தங்களுடைய மபாஹிசு ஃபி உலூமில் குர்ஆன் என்ற நூலிலும் இதை என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த நாம் பார்க்க போகிற வேறுபாடுகளை குறிப்பிட்டு காமித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 8 வேறுபாடுகளை என்ன செஞ்சிருக்காங்கன்னா இந்த அறிஞர்கள் தங்களுடைய நூல்களில் சுட்டி காமித்திருக்கிறார்கள். அந்த வேறுபாடுகளை பற்றித்தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். முதலாவது வித்தியாசம், வேறுபாடு என்ன அப்படின்னா, குர்ஆனுல் கரீம். அல் குர்ஆனுல் கரீம் என்பது ஹுவ கலாமுல்லாஹி தஆலா, அது அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வார்த்தை. அல் முனஸ்ஸலு அலா ரசூலிஹி முஹம்மதின் அலைஹி ஸலாத்து வஸலாம், அதை அல்லாஹ் தனது ரசூலாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதை இறக்கியிருக்கிறான், இறக்கப்பட்டிருக்கிறது.
எதை கொண்டு இறக்கியிருக்கிறான் அல்லாஹ்? எதை கொண்டு அது இறக்கப்பட்டிருக்கிறது? பிவாசிதத்தில் வஹி ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹுவை வந்து நேரடியாக சொல்லலை, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறை செய்தியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்ததுதான் அருள்மறை குர்ஆன். ஹுவ கலாமுல்லாஹி தஆலா அல் முனஸ்ஸல் அலா ரசூலிஹி முஹம்மதின் அலைஹி ஸலாத்து வஸலாம் பிவாசித்தத்தில் வஹியில் ஜிப்ரீலு அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹுடைய அருள்மறை குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய சொல்லாகும். இதை தன்னுடைய தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலம் வஹியை கொண்டு இறக்கி அருளினான் இந்த வேதத்தை. அருள்மறை குர்ஆன்கிறது இது. அதே நேரத்தில் ஹதீஸுல் குதுசி என்பது என்ன? ஹுவ கலாமுல்லாஹி தஆலா, அதுவும் அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். ஆனால் அல்லது அந்த வார்த்தை எத்தகைய வார்த்தை என்றால் தலஃபல பிஹின் அந்நபியு அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அனில்லாஹி தஆலா, அல்லாஹுவை தொட்டும் அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியாகும். அந்த அல்லாஹ்வை தொட்டு அவங்க எதை கொண்டு இந்த செய்தியை அவங்க அறிவிச்சிருப்பாங்க? பில் வஹி, வஹியை கொண்டு, அல்லது அவு பில் மனாம், அல்லது தங்களுடைய கனவின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சில செய்திகளை அனுப்பிச்சிருப்பான், அறிவித்திருப்பான். அதை அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்லியிருப்பாங்க. அவு பில் இல்ஹாம், அல்லது அல்லாஹ் மன உதிப்பின் மூலமாக என்ன செஞ்சிருப்பான், அல்லாஹ் வந்து அந்த விஷயங்களை போட்டிருப்பான். அப்போட்டு அந்த இந்த செய்தியை வந்து அல்லாஹ் ஒன்று வகையை கொண்டோ அல்லது கனவிலோ அல்லது இல்ஹாமின் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்தியிருப்பான். அதுவும் அல்லாஹுடைய வார்த்தை தான். ஆனால் குர்ஆன் வந்து அது எந்த வகையில் தான் வந்திருக்கிறதுனா பிவாசித்தத்தில் வஹி ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஸல்லல்லாஹு அவர்கள் விழித்திருக்கின்ற போது அவங்களுடைய உள்ளத்துல இல்ஹாமாவும் போட மாட்டான், தூக்கத்துல என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கனவாகவும் அல்லாஹ் அதை கொடுக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழித்திருக்கின்ற போது அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இறை செய்தியை கொண்டு என்ன செஞ்சிருப்பான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி அதை தெளிவுபடுத்தியிருப்பான். இது முதலாவது வித்தியாசம். இரண்டாவது வித்தியாசம் என்ன? அல் குர்ஆனுல் கரீம் ஜமீஉஹு மன்கூலுன் பித்தவாத்துரி ஃபஹுவ கத்இய்யு சுபூத். அதிகமான இதில் உள்ள வசனங்கள் அனைத்தும் அதிகமான அறிவிப்புகளை கொண்டு மிக தெளிவாக உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளாகும். இதில் உள்ளவைகள் அனைத்தும் அதிகமான அறிவிப்புகளின் மூலம் முழுமையாக உறுதி செய்யப்பட்டதாகும். அதில் இருக்கக்கூடிய குர்ஆன் வசனங்கள் அனைத்தும் முழுமையாக உறுதி செய்யப்பட்டது.
அதே நேரத்தில் ஹதீஸுல் குதுசி என்பது மின்ஹு சஹீஹுன், அந்த ஹதீஸுல் குதுசில சஹீஹானதும் இருக்கிறது, வல் தைஃபுன் அதில் பலகீனமானதும் இருக்கிறது, வல் மௌதூ இட்டுக்கட்டப்பட்டவைகளும் இருக்கிறது. அப்ப இது வந்து என்ன கிடையாது அப்படின்னு சொன்னா மன்கூலும் பித்தவாத்துர், முத்தவாத்திரான செய்திகளை கொண்டு அறிவிக்கப்பட்டதல்ல. ஹதீஸ குதுசியில என்னெல்லாம் இருக்குது? சஹீஹானதும் இருக்குது, தைஃபானதும் இருக்குது, மௌதுவானதும் என்ன செய்து இருக்கிறது. அப்ப இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசம். ஹதீஸை குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அதுல எந்த விஷயத்தையும் நாம் சந்தேகப்பட முடியாது. அது எல்லாம் மிக தவாத்துரான ராவி அறிவிப்புகளை கொண்டு உறுதி செய்யப்பட்டு அது நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது இரண்டாவது வேறுபாடு, வித்தியாசம். மூன்றாவது வித்தியாசம் என்ன? அல் குர்ஆன் அல் கரீம் முத்தஅப்பதும் பித்தலாவத்தி. அருள்மறை குர்ஆன் அதை ஓதுவது வணக்கமாக கருதப்படும். அதை ஓதுவது என்னது? வணக்கமாக கருதப்படும். எப்படி? ஃபமன் கரஅஹு ஃபகுல்லு ஹர்ஃபின் ஹர்ஃபுன் பிஹஸனத். யாராகிலும் அந்த குர்ஆனை ஓதுனா அதிலுள்ள ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நன்மை என்கிற வீதத்தில் அவருக்கு கொடுக்கப்படும். அந்த மாதிரி குர்ஆனை ஓதுதல் என்பது வணக்க வழிபாடாக ஆக்கப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் அல் ஹதீஸுல் குதுசி என்பது கைர முஅப்பதும் பித்திலாவத்தி, அதை படிப்பது வணக்கமாக கருதப்படவில்லை. நாம் செய்திகளை அறிந்து கொள்வோம். பொதுவாக ஒரு இல்மை தேடுவதற்கு என்ன நன்மைகள் இருக்கிறதோ அந்த நன்மை அல்லாஹ் என்ன செய்வான், கொடுப்பான். ஆனால் குர்ஆனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கு இருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமா இல்லை. அது வணக்கமாக என்ன செய்யாது, கருதப்பட மாட்டாது. எது? ஹதீஸுல் குதுசி. குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அது வணக்கமாக கருதப்படும். குர்ஆன் ஓதுகிற நேரங்கள் வணக்க நேரங்களாக கருதப்படும். அதனுடைய ஒவ்வொரு எழுத்துக்களும் நமக்கு நன்மைகளாக என்ன செய்யப்படும், எழுத்துக்களுக்கும் நன்மைகளாக என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும் என்பது நபியின் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது மூன்றாவது வித்தியாசம். இது இபாதத்தாக கருதப்படும் அருள்மறை குர்ஆனை படிப்பது. இது வந்து என்னது, ஹதீஸ் குதுசி வந்து இபாதத்தாக கருதப்படாது. நாலாவது வித்தியாசம் என்ன? அல் குர்ஆன் முஅ்ஜிஸுன். குர்ஆன் என்பது ஒரு அற்புதமாகும். எப்பேற்பட்ட அற்புதம்னு சொன்னா, தஹத்தல்லாஹு பிஹில் அரப், அந்த அற்புதத்தை கொண்டு அல்லாஹுவே சவால் விட்டிருக்கிறான். யாருக்கு? அரபுலக மக்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருந்த அரபுலக மக்களுக்கு. அரபுலக மக்களுக்கு மட்டுமா? இல்ல, பலில் இன்சி வல் ஜின், இன்சுகளுக்கும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் ஒட்டுமொத்த ஜின்களுக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் என்று சொன்னால் அறிவிப்பு செய்திருக்கிறான், சவால் விட்டிருக்கிறான். எதை கொண்டு? ஐயத்தூ மிஸ்லிஹி தஃப்லன் வ மஅனா, இந்த குர்ஆன்ல வசனங்கள்ல உள்ள அந்த வசனங்களை போன்று, அதனுடைய வார்த்தைகளை போன்று, அது உள்ளடக்கி இருக்கும் கருத்துக்களை போன்று கொண்டு வாருங்கள் என்பதாக நீங்கள் முடிந்தால் என்ன செய்ய கொண்டு வாருங்க. என்ன அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்லி காட்டுகிறான். இன் குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, சூரத் பக்ராவில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, நமது அடியாராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாம் இறக்கியிருக்கும் இந்த வேதத்திலே இது உங்கள் இறைவனுடைய வேதம் இல்லை, வசனங்கள் இல்லை என்பதாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபஅத்து பிசூரத்தி மிஸ்லிஹி, இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு அத்தியாயத்தை போன்ற நீங்க என்ன செய்யுங்க, கொண்டு வாருங்கள் என்பதாக என்ன செய்யறான் அல்லாஹ் வந்து சவால் விடுகிறான். இது மாதிரி குர்ஆனில் 2-3 இடங்கள்ல என்ன செய்யறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சவால் விட்டு இருக்குவதை பார்க்க முடிகிறது. அப்ப இது ஒரு அற்புதம். இது குர்ஆன் வந்து ஒரு முஅஜிஸா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செஞ்சாங்க, சொல்லி காமித்திருக்கிறார்கள். லிகுல்லி நபியின் முஅஜிஸத்துன், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சில வகையான அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் அல் வஹி, இந்த அருள்மறை குர்ஆன் தான் என்று என்ன செஞ்சிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்திருக்கிறார். அதே நேரத்தில் ஹதீஸுல் குதுசி அல்லாஹுடைய வார்த்தை தான் என்றாலும் கூட அது முஅஜிஸாவாக நபியினால் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறதா? அது ஒரு முஅஜிஸாவா? அதை கொண்டு சவால் விடப்பட முடியுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்ப ஹதீஸுல் குதுசி என்பது கைர முஅஜிஸின் ஃபலம் யகஉ பிஹி தஹத்தி வல் இஜாஸ், இது ஒரு அற்புதம் அல்ல. இதை கொண்டு அற்புதங்களோ அல்லது சவால்களோ நிகழ்த்தி காட்டப்படவில்லை. அல்லாஹ் முஅஜிஸாவை கொண்டு குர்ஆனை கொண்டு எவ்வாறு சவால் விடப்பட்டிருக்கிறதோ இந்த மாதிரி ஹதீஸ குத்துசியை கொண்டு சவால் விடப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. அப்போ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு. அப்போ 4 வேறுபாடுகளை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக ஐந்தாவது வேறுபாடு, ஜா அல் குர்ஆனுல் கரீம் ஜாஹிதுஹு யுகஃபர். யார் இந்த குர்ஆனை இறை வேதம் இல்லை என்பதாக மறுக்கிறானோ அவன் இறை நிராகரிப்பாளனாக ஆகுவான், காஃபிராகி விடுவான். பல் மொத்த குர்ஆனை மட்டுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. மை யஜஹது ஹர்ஃபன் வாஹிதம் மின்ஹு யுகஃபர். குர்ஆன்ல இருந்து ஏதாகிலும் ஒரு எழுத்தை கூட அவர் என்ன செய்கிறார், இது வந்து இறைவசனம் இல்லை என்பதாக அவர் மறுத்தால் அவர் காஃபிராகி விடுவார். இது குர்ஆனுக்குள்ள தனிப்பட்ட ஒரு அந்தஸ்து. அதே நேரத்தில் ஃபஇன்னமன் ஜஹத ஹதீஸன் அவு இஸ்தன்கரஹு நத்ரன் லிஹாலி பஅது ரிவாயத்திஹி ஃபலா யுகஃபர். அல்ல ஹதீஸ குதுசியை பொறுத்த வரைக்கும் ஹதீஸ் குதுசின்னு ஒரு ஹதீஸ் வருகிறது, அதை ஒருத்தர் என்ன செய்கிறார், இது வந்து ஹதீஸ் இல்லை அப்படின்னு மறுக்கிறார்.
அல்லது அவ் இஸ்தன்கரஹு, அதை அவர் மறுக்கிறார். எதற்காக மறுக்கிறார்? நத்ரன் லிஹாலி பஅதி ரிவாயத்தி, அதனுடைய அறிவிப்பாளருடைய வரிசை அந்த சனதுகளை கவனித்து இதை என்ன செய்கிறார் என்று சொன்னால் அதை மறுக்கிறார் என்று சொன்னால், இது ஹதீஸ் இல்லை என்பதாக சொல்கிறார் என்றால் ஃபலா யுகஃபர், அவர் என்ன செய்யப்பட மாட்டார், நிராகரிக்கப்பட்டவராக நிராகரிப்பாளராக என்ன செய்ய மாட்டார், ஆக்கப்பட மாட்டார். இது வந்து ஒரு முக்கியமான வித்தியாசம். இது 5. ஆறாவது விஷயம் என்ன? அல் குர்ஆனுல் கரீம் கலாமுல்லாஹி லஃப்லன் வ மஅனா. இது ஏற்கனவே ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே சொல்லி காமித்த வித்தியாசம்தான். அல்லாஹ்வுடைய அந்த அருள்மறை குர்ஆன் என்பது அதனுடைய வார்த்தையும் சரி அதனுடைய அர்த்தமும் சரி அல்லாஹின் புறத்திலிருந்து வந்ததாகும். அதே நேரத்தில் ஹதீஸ் அல் குதுசி என்பது கலாமுல்லாஹி மஅனன், ஹதீஸ் அல் குதுசி என்பது அர்த்தத்தால் அது அல்லாஹுடைய வார்த்தை. ஆனால் வல்லஃபுலு மின் இந்தன் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம், அந்த வார்த்தை வடிவமைப்பு என்பதை அமைத்தவர்கள் யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அது வந்து லஃப்லன் வ மஅனன், அர்த்தத்தாலும் சரி வார்த்தையாலும் சரி அது அல்லாஹின் புறத்திலிருந்து வந்ததுதான். இது அர்த்தத்தால் அல்லாஹின் புறத்திலிருந்து உள்ளது, வார்த்தை வடிவமைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக ஏழாவது, லா தஜூஸ் ரிவாயத்துஹு அவு திலாவத்துஹு பில் மஅனா. அருள்மறை குர்ஆனை அதை கருத்தை கொண்டு ரிவாயத்து செய்ய முடியுமா? ரிவாயத்துனா என்னது? குர்ஆன்னா இதுதான்ப்பா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதற்கு பதிலாக வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை, இதுதான் குர்ஆன். இதனுடைய கருத்தை கொண்டு நான் வந்து அறிவிப்பு செய்ய முடியுமானா நிச்சயமா இல்லை. கருத்து சொல்லலாம், விளக்கம் சொல்லலாம். ஒரு வசனத்திற்கு விளக்கம் சொல்வது வேறு, கருத்து சொல்வது வேறு. ஆனால் நான் வந்து கருத்தை சொல்லிவிட்டு இதுதான் குர்ஆன்னு என்ன செய்யலாம் சொல்லலாமா அப்படின்னா நிச்சயமா சொல்லக்கூடாது. அதே மாதிரி என்னது, குர்ஆன்ல வந்து குர்ஆனை ஓதுகின்ற போது அதனுடைய அர்த்தத்தை கொண்டு ஓதுதல் என்பது என்ன செய்யக்கூடுமா அப்படின்னா கூடாது. காரணம் என்னன்னா, அர்த்தம் என்பது ஒவ்வொருத்தரும் சொல்லுகின்ற விஷயத்துல வித்தியாசமாக என்ன செய்யும் இருக்கும். அதே நேரத்தில் ஹதீஸுல் குதுசி என்பது தஜூசு ரிவாயத்துஹு பில் மஅனா, ஹதீஸு குதுசியினுடைய அறிவிப்புகளை என்ன செய்யலாம் அப்படின்னா அதனுடைய கருத்தை கொண்டு சொல்ல. இப்போ ஹதீஸு குதுசி எப்படி வந்திருக்கு எக்ஸாக்டாக எனக்கு தெரியாது, ஆனால் இந்த கருத்தில் வந்திருக்கிறது என்று நான் சொல்வது கூடுமா கூடாதானா நிச்சயமாக என்ன செய்யும், கூடும். இது ஹதீஸு குதுசியில் உள்ள ஏழாவது, ஹதீஸு குதுசிக்கும் குர்ஆனுக்கும் இடையில் உள்ள ஏழாவது வேறுபாடு. அதே நேரத்தில் அஸ்ஸலாத்து லா தகூன் இல்லா பில் குர்ஆன், அருள்மறை குர்ஆன் இல்லாமல் அதை ஓதாமல் தொழுகை என்பது கூடாது.
அப்போ தொழுகையில் குர்ஆனை தவிர வேறு எதையும் என்ன செய்ய முடியாது, நம்ம கிராத்தாக என்ன செய்ய முடியாது, ஓத முடியாது. இது வந்து குர்ஆனுக்குள்ள அமைப்பு. அதே நேரத்தில் ஹதீஸ குதுசியை வந்து அல்லாஹ்வுடைய வார்த்தை தானே அப்படின்னு நான் வந்து தொழுகையில் ஓத முடியுமா அப்படின்னா என்ன செய்ய முடியாது, ஓத முடியாது. சொல்லாபி அதை கொண்டு தொழுகையில் ஓதக்கூடாது, அதை கொண்டு தொழுவக்கூடாது. அப்போ இந்த ஆக மொத்தம் இந்த 8 வித்தியாசங்களை அறிஞர்கள் என்ன செஞ்ச குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல் ஹதீஸுல் குதுசிக்கும் குர்ஆனுக்கு இடையிலுள்ள வித்தியாசம் சம்பந்தமாக மேற்குறிப்பிட்டிருப்ப அல்லாத வேறுபாடுகளையும் பல அறிஞர்கள் கூறியுள்ளார்கள். அவைகள் அனைத்தையும் உள்ளடக்கிக் கொள்ளும் வேறுபாடுகள் அனைத்தையும் நாம் மேலே குறிப்பிட்டுள்ளோம். அப்போ இதுவரைக்கும் குர்ஆனுக்கும் ஹதீஸுல் குதுசிக்கும் ஹதீஸ் நபவிக்கும் இடையில உள்ள வித்தியாசத்தையும் ஹதீஸ குதுசிக்கும் குர்ஆனுக்கு இடையில் உள்ள வித்தியாசத்தையும் நாம் என்ன செஞ்சிருக்கோம், பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதனுடைய தொடரை முஸ்தலஹ் ஹதீஸில் என்ற கிதாபினுடைய தொடரை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விளக்கத்தை தரப்போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.